இவ்வளவு அழகா இருக்க எருமே நான் பேர் வச்சிருக்காங்க நான் உன் பேர சொன்னேன் என் பேர் அது இல்லையே அதுக்கு எங்க இடம் இல்ல விடியா விடு மஞ்ச காட்டு மைனா பறந்துருச்ச என்ன சூப்பரா இருக்கு இருக்கட்டும் வணக்கம் தம்பி என்ன வேணும் வயசு பதனால்க சூப்பர் ஃபிகர் சுப்ரீம் கலர் ஆ ஐஸ்வர்யா ராய் பார்த்தே காஃபா ஒரு அளவுக்கு அளவு அழகு வேற அழகு கே அஞ்சு நிமிஷம் வாரிக ஜிருக்கீக கோரிக காசொட்டும் கொடுத்து வேண்டாம் எங்கெங்க இங்கே இங்கே

இப்படி புரளியை கலக்கி விட்டு என் புலப்புக்கு உலவ வச்சுட்டு போயிடாரா ஜேம்ஸ் நீங்க மட்டும் போன்ல எங்களுக்கு உலவ வச்சீங்கல்ல ஓ அதுக்கு இது எப்பா எனக்கு ஒரு தீஞ்ச கிளங்க ஆதங்கத்துல பண்றப்பாவா நான் சக்கரை காப்பிய குடிக்கிறேன் ஆபீஸ் கிளட்ச் போல சரி நான் பாத்ரூம் போயிட்டு வந்துறேன் டேய் பாத்ரூம்ங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை தமிழ்ல சொல்லு ஐயோ தமிழ்ல வளக்கறதுக்கு நிறைய இடம் இருக்கு இங்க வளத்தீங்கன்னா பேண்ட் நாரிடும் பேண்ட்ங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை ஐயோ கைய விடு விட மாட்டேன் ஐயோ இது விடு விட மாட்டேன் தமிழ் வாங்க தமிழ் வாங்க தமிழ் வாங்க தமிழ் வாங்க தமிழ் வாங்க கைய விடுயா விட்ட நீ போயிரவே போயிருச்சியா போயிருச்சியா நீ மட்டுமாய் தமிழ உனக்கு இருக்க உணர்வு எனக்கு மட்டும் இல்லாமையா போயிரு அவசரத்துக்கு சொல்ற தமிழ் தெரியுமா தெலுங்கு தெரியுமா வர்த்தா பிச்சுக்கிட்டு போட்டாயா தெரியும் ஏதா இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டு போறான்னு புரிஞ்சுக்கிட்டு பா போலாம் கைபேசி பேடா வேடாட்டா

ஹலோ சார் தேஜா மிஸ்டர் யூ சீனியர் ஆஃப் திஸ் கம்பெனி வில் ஓகே ஆன் ஹாய் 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 எஸ் பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா உனக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கல எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு இந்த லக்கெல்லாம் க்கே தோல் வெள்ளையா அறுக்கறனால ஓகே ஆயிடாது இந்த மாதிரி இடத்துக்கு வர்ற பொண்ணுங்கலாம் பர்சனாலிட்டியை பார்க்க மாட்டாளுங்க ஜென்ரல் நாலேஜு கம்ப்யூட்டர் நாலேஜி உலக நாலேஜி இங்கிலீஷ் பேசுகிற ஸ்டைலில் தான் விழுவாளுங்க அப்போனுக்கு நிச்சயமா கிடைக்காது வேணாம் வேண்டாம் விட்டு நான் அதழிட்டு போயிடுறேன் ராத்திரி பூரா கால் சென்டரில் கண்ணை முழித்து வேலை பார்த்து வேலை பார்த்து காலனால் காசு மிச்சம் பண்ண முடியலையே ம் ஏதாவது சைல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும் என்ன பண்ணலாம் என்னடா ஒரு ரூபாயில இங்க வர மாட்டேங்கறானே என்னடா வாழ்க்கை இது கந்து வட்டி ஸ்லோ வட்டி ஸ்பீடு வட்டி எல்லா வட்டிக்கும் வாங்கி கட வச்ச ஒரு ரூபாயில இங்க வர மாட்டேங்கறான் அப்படியே ஒருத்த வந்தாலும் மூணு மாத்துக்கு சேர்த்து கடன் வாங்கிட்டு போயிடுறான் ஒரு கூட்டம் இங்க வர மாட்டேங்குது

விசித்திரமா இருக்கு எப்படி நினைச்சது சாம்பிராணி பொறுத்து கொஞ்சம் தான் வியாபாரம் நல்லா நடக்கும் சரி ஊதுரா கொடி தாசா கரெக க்ளோக் பண்ணிட்டான் அப்படியே இருப்பாடா நான் என்ன அதே நான் இருப்பான் அவனை விடாதீங்க விடாதீங்க கவலைப்படாதயா என்ன தொடாதீங்க தொடாதீங்க ஹாஸ்பிடல் கொண்டு போங்க போ போ தட்டு தட்டு இந்த அந்த பலவண்டில கண்ணம் கரையனு தவளை மாதிரி ஓனரா

தெரியா தெரியா என்ன என்ன பண்ண இல்லடா கருப்பா குட்ட கடப்பா சுருட்ட முடிவுடா இவன் அவன தெரியாதா நீ ஏதா போட்டு அடிக்கிறீங்க அவன் நானு உன்னைய நீயே ஏன் ஏன் கேக்குறா ஏண்டா இந்த ஏரியாவில நான் எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்கேன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம் எவ்வளவு பணத்தை செலவு பண்ணேன்டா அவ்வளவுமே போச்சுடா காலையில இருந்து யாரும் கேட்டாலும் நல்லா தெரியும் நல்லா தெரியும்கிறாங்க இவன் ஒருத்தன் மட்டும் தெரியாதுடா எவ்வளவு வாந்துக்கலாம் பார்த்துக்கிட்டா இருக்கேன் பார்த்துக்கிட்டான்னு இருக்கீங்க அனுப்பிதான் அவனே

மூணு மணி நேரமா சண்டை போடுறான் ஒருத்தி கூட வந்து விளக்கல நீங்களாச்சு வந்து விளக்கல விளக்குறீங்க எதுக்கு யார் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க அந்த கதை கேளுங்க நான் வீட்டுக்கு மூத்த சரி இவன் இளையவன் எங்க ஆத்தா ஒரு கோழி அடிச்சு குழம்பு வச்சா அந்த கோழி தலைய யார் திங்கணும் நான் வீட்டுக்கு தலை புடல நான் தான திங்கணும் இவன் எனக்கு முன்னாடியே அந்த தலைய எடுத்து தின்னுட்டான் அட பாவி நான் சும்மா இருப்பனா என்ன வேலை உட்கார்

இல்லை வரம் கொடுத்த சாமியார் யார் கை குழந்தை உடனே கைது பு பு யண்டா உன் கலையில ஒரு நல்ல செய்தி இருக்கானே பேப்பர்ல நாங்க எல்லாம் அச்சிடறோம் பேப்பர்ல போடுறாங்க படிக்கிறீங்க சரி நம்ம சின்னராஜுக்கு என்ன போடுறாங்கன்னு பாப்போம் பிறருக்கு உதவாதே அது உபத்திரத்தில் முடியும் என்னடா டேய் பிரருக்கு உதவணா அது என்னடா பிரச்சனை வர பொழுது என்னங்கடா 얘ன கூட தான் வியாபாரம் பொங்குன்னு போட்டிருக்காங்க இங்க பாலே பொங்கல பாலா இருந்தா பொங்கு பத்தத் தனியா அப்படி பொங்கு அண்ணே என்ன பா வணக்கம் இருக்கட்டும் யார் நீ என் பேர் முரியசன் சரி துரப்பாண்டி வீடு எங்க இருக்குன்னு சொல்றீங்களானே துரப்பாண்டி அண்ணன் வீடு அவர் எதுக்கு நீ தேற எங்க அப்பா அவர்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தார் சரி அதை திருப்பி கொடுக்கலான்னு நினைக்கும் போது திடீர்னு இறந்து போயிட்டார் அட கன்றாவிய அதை வட்டி மூலமா கொடுக்கலான்னு வந்திருக்கேன் நீ தாண்டா புள்ள யோ பாத்தியா இவனை மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை ஹொட்டோ ஹோட்டோன்னு கூட்டி ஊர் செலிச்சு போகும்டா இவனுக்கு உதவி பண்ணலாம் ஓத்துறமா உதவி பண்ணணும்னா பாவன் தாத்தா வரும் மடைய பேப்பர் வாங்கி போட்டுருக்கான் நீ இப்ப என்ன பண்ற நேர அப்படி போ இப்படி திரும்பு மறுபடியும் அப்படி திரும்பு அதுல முத வீட்ல முரட்டு மீச வச்சு மருவு வச்சு தறிக்கி டவுல் போட்டு பேப்பர் படிச்சுட்டு இருப்பாரு அவர்தான் தான் ரொம்ப சந்தோஷம் சரி ராஜா ஐயோ கரையிறான் ஐயா கரையிறான் ஐயா இவன் முகத்த பார்த்தாவே புண்ணியம் கிடைக்கும் இனிமேல் பேப்பர்ல ராசி பலன் இருக்கிறத பார்த்தேன் ஃப்ளைட்ல போச்சு மாரே அப்புறம் இங்கட்டு போய் அங்கட்டு வர சொன்னாரு இன்ஸ்பெக்டரிடம் பிட் பாக்கெட் அடித்த ஏட்டையா கைது அண்ணா அட்ரஸ் சொன்னாங்க நன்றி சொல்லிட்டு போயிடலாமே அருமையான விஷயம் இல்ல இன்ஸ்பெக்டர் கிட்டே ஏட்டை அடிக்கிறது அண்ணா தோ பாண்டிய அண்ணா வீட சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா பா பாண்டிய பாத்தியா பாத்திட்டு கொண்டு வந்துட்டேனே கொண்டு வந்துட்டியா என்னடா சொல்ற இங்க வாரனே ரொம்ப பயந்தவடா இதுக்கு தான பம்முடியாடா